கணினி உருவகப்படுத்தப்பட்ட அணு சோதனைகளில் கவனம் செலுத்த தொடங்கியது. அதன் பிறகுதான் இந்தியா அக்னி போன்ற மேம்பட்ட அணு ஆயுதங்கள் தாங்கிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உள்நாட்டிலேயே தயாரிக்க தொடங்கியது. இரண்டாயிரத்து ஐந்தில் அமெரிக்காவும் இந்தியாவும் சிவில் அணுசக்தி ஒத்துழைப்பில் கையெழுத்திட்டன. இந்த ஒப்பந்தம் காரணமாக அணுசக்தியில் உலக அளவில் இந்தியா தனிமைப்படுத்தப்படுவது தடுத்து நிறுத்தப்பட்டது. இதன்படி அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் அணு உலைகளை உருவாக்கவும் நாட்டின் எரிசக்தி திட்டத்திற்கு அணு எரிபொருளை வழங்கவும் அனுமதிக்கப்பட்டன. அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் கையெழுத்திடாத போதிலும் அணுசக்தி விநியோகஸ்தர்கள் குழு இந்தியாவிற்கு விலக்களித்தது. இதனால் மற்ற நாடுகள் இந்தியாவிற்கு அணு எரிபொருள் மற்றும் தொழில்நுட்பத்தை விற்க முடிந்தது. இது பிரான்ஸ், ரஷ்யா, இங்கிலாந்து, ஜப்பான் மற்றும் கனடாவுடனான ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள் மூலம் ஜெய்தாபூர் மற்றும் கூடங்குளம் அணுமின் நிலையங்கள் போன்ற அமைதியான அணுசக்தி திட்டங்களை இந்தியாவில் செயல்படுத்த உதவியது. இந்நிலையில்தான் சீனா, ரஷ்யா, வடகொரியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய நாடுகள் ரகசியமாக அணுசக்தி சோதனைகள் செய்ததாக கூறிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முப்பத்து மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அமெரிக்கா அணுசக்தி சோதனைகளை தொடங்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்தார். தன்னிடம் உள்ள அணு ஆயுதங்களை சோதனை செய்ய வேண்டும் என அமெரிக்க போர்த்துறைக்கு உத்தரவிட்டதை தொடர்ந்து கண்டம் விட்டு கண்டம் பாயும் மினிட்மேன் த்ரீ ஏவுகணையை அமெரிக்கா சோதனை செய்தது. பிற நாடுகள் அணு ஆயுத சோதனைகளை நடத்தினால் அணு ஆயுத சோதனைகளை செய்ய ரஷ்யாவும் தயங்காது என்று அந்நாட்டு அதிபர் புதின் எச்சரித்துள்ளார். இந்த ஆண்டு உலக அணுசக்தி தரவுகளின்படி அணுசக்தி நாடுகள் என்று அறியப்படும் Russia, America, China, France, England, Pakistan, India, Israel மற்றும் வடகொரியா ஆகிய ஒன்பது நாடுகளும் மொத்தமாக சுமார் பனிரெண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்து ஓரு அணு ஆயுதங்களை வைத்துள்ளன. அவற்றில் ஒன்பதாயிரத்து அறுநூற்றுக்கும் மேற்பட்டவை செயல்பாட்டில் உள்ளன. இதில் சுமார் தொண்ணூறு சதவீதம் ரஷ்யா மற்றும் அமெரிக்காவிடம் உள்ளன. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் சீனா அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை ஆயிரமாக அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. பாகிஸ்தான்.